Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, வரக்கூடிய 14/4/2024 சித்திரை மாதம் 1ஆம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. சஷ்டி திதி திருவாதிரை நட்சத்திரம் கூடிய அந்த சித்தயோகம் கூடிய சுப நன்னாளிலே குரோதி வருடம் மேஷத்திலே குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். மிதுனத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள். மீனத்திலே ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கிறார்கள். இப்படி உள்ள கிரக நிலையிலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. 14/4/2024 புதன் சனி ஆதிக்கத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. புதன் கிரகத்தும் சனி கிரகத்துடைய ஆதிக்கத்திலே பிறக்கிறது. அப்போ புதன் சனி ஆதிக்கம் என்றால் நட்பு கிரகம்தான், ஒன்றோடு ஒன்று நட்பு கிரகம்தான். அதை இப்போது விரிவாக சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதரன் நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா மகா காளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள், பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது புதன் சனி ஆதிக்கத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ என்னவெல்லாம் நடக்கும் என்று பார்த்தால், புதன் கல்வி கிரகம், அதுவும் அல்லாமல் கணக்கு வழக்குகளே கெட்டிக்காரன், வர்த்தக கிரகம் என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற அமைப்புள்ள அந்த புதன் ஆதிக்கத்திலே பிறக்கின்றபடியால் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கல்வித்துறை வளர்ச்சி ஏற்படும். மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மேன்மையான கல்வி போதிக்கப்படும். இதனால் இது இருந்த பழைய கல்விக் கொள்கை மாறி புதிய கல்விக் கொள்கையும் புகுத்தப்படும். வர்த்தகம், வாணிகம் என்று சொல்லக்கூடிய தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக காணப்படும். எல்லோரும் அனுபவங்கள் நிறைய பெற்று திகழ்வார்கள். மக்களிடையே போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். அது சமூக நலன் கொண்ட சமூகவாதிகள் மூலமாகவும் ஆன்மீகவாதிகள், நல்ல குணம் கொண்ட ஆன்மீகவாதிகள் மூலமாகவும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இந்த தமிழ் புத்தாண்டிலே கிடைக்கப்பட போகிறது. இதுவும் அல்லாமல் சனியோட ஆதிக்கத்திலும் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. அப்போ சனியோட ஆதிக்கத்தில் பிறக்கும்பொழுது சனி பகவான் தன் சொந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்று மூலத்திரிகுண வீடாகிய கும்பத்திலே ஆட்சி பெற்று விளங்குகிறார். அவர் அந்த சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். நீதி நேர்மை சத்தியம் நிலைநாட்டப்படும். நிறைய வழக்குகள் சீக்கிரத்திலே முடித்து கொடுக்கப்படும். நல்ல தீர்ப்பு வழங்கப்படும். நீதி நேர்மை நிலைநாட்டப்படும். நீதிபதிகள் யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய அதிகாரத்தாலும் தன்னுடைய அனுபவத்தாலும் ஏற்பட்ட அந்த நற்குணங்களால் நல்ல தீர்ப்பை வழங்கி எல்லோருக்கும் எல்லோராலும் பாராட்டப்படுவார்கள். அந்த சனி பகவானுடன் தமிழ் வருட பிறப்பன்று செவ்வாய் பகவானும் இணை சேர்ந்து இருக்கிறார். சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது போர்க்குணம் கண்டிப்பாக ஏற்படும். அது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. போர்கள் அண்டை நாடுகள் பல நாட்டுகள் வீட்டிலும் சண்டை சச்சரவு ஏற்படும், பழக்க வழக்கங்களிலும் சண்டை சச்சரவு ஏற்படும். ஒருவருக்கொருவர் விமர்சனம் பண்ணி தகாத வார்த்தைகளால் பேசி சண்டை சச்சரவு ஏற்படப்படும். ஏன்னா வருடமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், குரோதி வருடம். குரோதம்னா என்ன? பகை தானே. அந்த குரோதி அப்படின்னு சொல்லும்போது அந்த பகை உணர்ச்சி தான் ஏற்படும். அப்போது இதற்கு வழி இல்லையா என்றால் இருக்கிறது. எப்பொழுதுமே சொல்கிறேன், இந்த மாதிரி நேரங்களிலே நமக்கு போர் ஏற்படும் கூட சூழ்நிலை, சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய நிலை வீட்டிலும் நாட்டிலும் ஏற்பட போகிறது என்பது தெரிந்த பிறகு நாம் அனைவரும் ஒற்றுமையாக அன்பாக இருக்க வேண்டும். அன்பே சிவமாக வாழும் வாழ்க்கையை வாழ வேண்டும். இதில் வந்து நல்லவர்கள் ஈடுபட்டு எங்கே சண்டை சச்சரவு நடக்கிறதோ அங்கே சமாதானம் செய்து, அப்படி சமாதானம் செய்தாலும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் இறை வழிபாடு மூலமாக அந்த சண்டை சச்சரவு நிறுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அன்பு நேயர்களே, இப்பொழுது இந்த பொது பலன்களை பார்த்தீர்கள். இதற்கப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களாக சொல்லக்கூடிய 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ சொல்லியிருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரை. விருச்சிக ராசி நேயர்களே, வரக்கூடிய குரோதி வருட தமிழ் வருட புத்தாண்டு பலன் தான் சொல்ல போகிறேன். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் நல்லது தான் நடக்க போகுது. நன்மை நிறைய நடக்கும், தீமை குறைவாக தான் இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போது குரு 7ல் வந்திருக்கார். 6லேருந்து குரு 7க்கு வந்திருக்கார், வரப்போகிறார், மே மாதம் வந்துடுவார். அது இல்லாமல் 5ல் ராகுவும் 11ல் கேதுவும் இருக்காங்க. இதுவும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வராது. ஆனால் 4ஆம் இடத்துல சனி இருக்காங்க. அது அர்த்தாஷ்டம சனி சொல்லப்படுது. அஷ்டம சனியில் பாதி. அது இருந்தாலும் அதுவும் பெரிய பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயமாக தான் நடக்க போகுது. நிறைய எதிர்பார்ப்புகள் அவங்க இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போது அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் நிறைவேறும். எதிர்பார்ப்புகள் வந்து அவங்களுக்கு பலிதமாகும். நினச்ச விஷயம் நடக்கும். ஒரு கிட்ட உதவி எதிர்பார்த்துப்பாங்க, அந்த உதவி கிடைக்கும். இந்த உள்ள காலகட்டங்களில் அவங்க சுறுசுறுப்பாக இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பல வழிகளில் முயற்சி பண்ணணும். முயற்சியை விட விடாமுயற்சி பண்ணணும். விடாமுயற்சி பண்ண பண்ண விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் கண்டிப்பாக நல்லது தான் செய்ய போகுது. இது வரைக்கும் இருந்த அந்த தீமை பலன் குறைஞ்சி நன்மை பலன் தான் ஏற்பட போகுது. கொடுக்கல் வாழ்ந்த பிரச்சனைலாம் சரியாயிடும். வழக்கு பிரச்சனை தீர்ந்துடும். நோயிலெல்லாம் விலகி போயிடும். பிரயாணங்கள்லாம் நல்ல பலன் தான் கிடைக்க போகுது அவங்களுக்கு. இருந்தாலும் வண்டி வாகனங்களை போக மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கு விபத்து ஆபத்து ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறனால அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி இறை வழிபாடு இதெல்லாமே செஞ்சுட்டு வந்தாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது எல்லாமே பல்வேறு வகையான லாபங்கள் அவங்களுக்கு ஏற்பட போகுது. ஒன்றில் போனாங்கன்னா இன்னொரு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும்.
இது வந்து 1க்கு 2ஆகவே கிடைக்கும். 1க்கு 2ஆக கிடைச்சா ரொம்ப விசேஷம் தானே, சந்தோஷம் தானே, எல்லாருக்கும் நல்லது தான் நடக்கும். பெரும்பாலும் விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்களுக்கு வந்து இப்போது அவங்களுடைய தைரியம் ஏற்பட்டு அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்பட்டு ஒரு வேதாந்தமாக விரக்தியாக பேசியிருந்திருப்பாங்க. அவங்களாம் இப்போ நல்லா துணிச்சலாக பேசி தைரியமாக இருந்து செஞ்சிடலாம், பார்த்துக்கலாம் இப்படி தான் சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வருவாங்க. பெண்கள் கேட்கவே வேணாம், அவங்க பயங்கர போராளியாக இருப்பாங்க. போராளினா ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருப்பாங்க, அது முடிச்சிடுவாங்க. ஆண்களோட பெண்களுக்கு பவர் அதிகமாக இருக்கும் இந்த விருச்சிகராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில். இது இல்லாமல் மாணவ மாணவிகள் பார்த்திங்கன்னா படிப்பில் கொஞ்சம் படிப்பும் இருக்கும், விளையாட்டுத்தனமும் இருக்கும், ரெண்டுமே மாறி மாறி வரும். அப்போது நம்ம அதில் அவங்களுடைய மேற்பார்வையில் நம்ம மேற்பார்வையில் அவங்க இருந்தாக்கா நம்ம நல்லது சொல்லி கைட் பண்ணி கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக அதில் ஜெயிச்சு வந்துடுவாங்க. கலைஞர்கள் பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் தன்னுடைய பழக்க வழக்கம் சவகாசம் இல்லாதனாலேயே அவங்களுக்கு பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட இருப்பாங்க, அவங்களே அவங்களுக்கு காட்டி கொடுத்துருவாங்க, பிரச்சனை உண்டு பண்ணுவாங்க. இவன் முன்னுக்கு வரக்கூடாது, இவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அவங்க கூட இருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது. இதுதான் எல்லா இடத்துலையுமே நடக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். இதே தான் அரசியல்வாதிகளுக்குன்னு சொல்லப்படுது. கூட இருக்கவங்கனாலே பிரச்சனைகள் வரும். அதனால் யாருமே நம்பாமல் இருந்து இறை வழிபாடு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க முன்னுக்கு வந்துடுவாங்க. இது இல்லாமல் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களாமே விருச்சிக ராசிக்காரங்க நல்லா மேன்மையாக தான் இருக்க போகிறாங்க. ஏற்கனவே 1க்கு 2 ஆறுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ வியாபாரன்றப்போ தொழிலாக இருந்தாலும் 1க்கு 2 வந்தால் நல்லது தானே. ஒரு 1000 ரூபா போட்டால் 2000 ரூபா வரும் முதல். அப்போது அது நல்ல விஷயம் தானே. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் பெரும்பாலும் அந்த வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்க போகுது இது. ஏன்னா வியாபாரத்தில் தான் ஏற்ற இறக்கம் வந்துன்னு போயிட்டுருக்கோம். அப்போது அதுக்கு ஏற்றமான காலமாக தான் இப்போ உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்க இருக்க போகுது. இது இல்லாமல் புதுவிதமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. பயணங்கள் மூலமாக பல பேருடைய நட்புகள் கிடைக்கும். அதை இவங்க பயன்படுத்திக்கணும். அதுதான் உண்மை. எப்பவும் ஒரு நட்பு கிடைக்குதுன்னா அது பயன்படுத்திக்கணும். சில பேர் பண்ணுவாங்க, ரயில் பயணம்னா ரயில் பயணத்தில் போயிடுச்சு அவ்வளோதான்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ரயில் பயணமோ பேருந்து பயணமோ பண்ணும்போது அருகாமையிலேருந்து பேசிட்டு வந்தாங்கன்னா அவங்க ஃபோன் நம்பர் வாங்கிப்பாங்க. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ நம்ம பேசி பழகி தெரிஞ்சுக்கிட்டால் பண்ணிக்கலாம். கெட்டவங்களாக இருக்காங்க கண்டுபிடிச்சிடலாம், அப்போது ஒதுங்கிக்கலாம். நல்லவங்களாக இருந்தால் அவங்க நட்பை தொடர வச்சா அது மூலிமா நன்மை தான் நடக்க போகுது. அதனால் நம்ம வாழ்க்கையில் வாழும் வாழ்க்கைக்கு பல பேருடைய உதவிகள் ஏதோ ஒரு விஷயத்தில் உதவும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் உதவி பண்ணுவாங்க. இது நானே என்னுடைய கண் கூட என்னோடய வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். அதனால் எந்த நட்பும் எந்த உறவும் நீங்கள் உதாசீனப்படுத்தாமல் இருங்க. அதுதான் இப்போ இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி சொல்கிறேன், எனக்கு பயன்படுத்திங்கன்னு சொல்கிறேன். அதுக்காக தான் இந்த பதிவை கொடுத்துருக்கேன்.
எல்லாருமே ஒரு விஷயத்தில் உதவி பண்ணுவாங்க. யாருமே நீங்கள் வெறுக்காதீங்க. எல்லாருமே அனுசரணையாக இருங்க, அனுசரித்து போங்க. நல்லவங்களோட பழகுங்க, கெட்டவங்களை தவிர்த்துருங்க. கெட்டவங்களாக இருந்தால் வேண்டாம், ஒதுக்கிடுங்க. நல்லவங்களாக இருந்தால் அவங்களோட நட்பு பாராட்டுங்க. நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. எல்லாமே நடக்கும். இது மாதிரி தான் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த கிரகங்கள் சூரியன் சரியில்லாத காரணத்தினால அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி சனீஸ்வரர் வழிபாடு சனிக்கிழமையில் பண்ணிட்டு வர்றது நல்லது. ஒரு 11 சனிக்கிழமை 11 வேல் தீபம் போட்டு 11 வாரம் தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் போட்டு வெற்றிலை மாலை, இது ஆஞ்சநேயருக்கு சொல்லப்படுது. இதை பண்ணிட்டு வரணும். அப்போ வெற்றி கிடைக்கும், சனி பகவானுடைய அருளும் கிடைக்கும். அப்போ ரெண்டுமே கிடைக்கும்போது அந்த பாதிப்புலேருந்து விலகி வந்துடுவீங்க. இது இல்லாமல் நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது உடல் ஊனமுற்றவங்க தான தர்மம் பண்ணலாம். உடல் ஊனமுற்றவங்க எல்லாம் நினச்சிக்கிறாங்கன்னா கை கால் இல்லாதவங்க தான் உடல் ஊனமுற்றவர். அப்படி கிடையாது. கை கால் இல்லாதவங்களும் தான் உடல் ஊனமுற்றவர், வாய் பேச முடியாதவங்களும் உடல் ஊனமுற்றவர் தான், காது கேட்காதவங்களும் உடல் ஊனமுற்றவங்க தான். எந்த ஒரு நம்ம உடம்புல உறுப்பு, எந்த ஒரு உறுப்பு குறைவாக இருந்தாலும் அது உடல் ஊனமுற்றன்னு தான் சொல்லப்படுது. அந்த வகையில் நீங்கள் அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வரணும். அப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது இல்லாமல் இந்த விருச்சிகராசியில் பிறந்த பசங்களை புத்திர புத்திரஸ்திகள் சொல்லுவாங்கள்ல, குழந்தைகள் சொல்லுவாங்க இல்லையா, ஆண் குழந்தைகள் பெண்கள், அவங்க அந்த கல்வியில் எல்லாமே போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு வெற்றி பெறுவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த வழியில் கொண்டு போகணும். இப்போ உள்ள காலகட்டம் அப்படி இருக்குது. அதனால் அந்த ஸ்போர்ட்ஸ்னு சொல்கிறேன், விளையாட்டுத்துறை, அதில் வந்து நல்லா ஜெயிப்பாங்க. பந்தயம், போட்டி, ரேஸில் கலந்துக்கலாம், விருது வாங்குவாங்க, பரிசு பாராட்டெலாம் வாங்குவாங்க. அப்போ அது உங்களுக்கு பெருமையாக தான் இருக்கும். இது மாதிரி விஷயத்தில் அவங்களை கலந்துக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, சனீஸ்வரர் வழிபாடு மட்டுமல்ல, முருகர் வழிபாடு ரொம்ப உயர்ந்தது. ஏன்னா விருச்சிக ராசிக்கு அந்த செவ்வாய்க்கு அதிபதி முருகர். அந்த முருகருக்கு வந்து வைத்தியநாத சுவாமி அப்படின்ற முருகர், பழனி முருகர், இந்த மாதிரி மருத்துவ குணம் கொண்ட முருகர், இவங்களெல்லாம் வழிபட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்கிற நோய் நொடியெல்லாம் போயிடும், தைரியம் ஏற்படும், உடம்புல நல்லா அந்த ஆரோக்கியமாக தான் எல்லாமே செய்ய முடியும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. முருகர் வழிபாடு வச்சுங்க. செவ்வாய்க்கிழமையில முருகர் வழிபாடு பண்ணுங்கள். வேல் வச்சு வழிபடலாம் வீட்டில். இல்லைனா வேலுக்கு, கோயிலில் இருக்கிற வேலுக்கு போயிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். வேலும் மயிலும் ரெண்டுமே வழிபடணும். முருகர் மட்டும் வழிபடக்கூடாது. முருகருக்கு வந்து வேலும் மயிலும் ரொம்ப முக்கியமானது. இது வந்து பரிகாரத்தில் வந்து இந்த வேலுக்கும் மயிலுக்கும் செய்யக்கூடிய பரிகாரம் ரொம்ப விசேஷமானது. மயில் கோயிலில் இருக்கும், சில கோயிலில் மயில் இருக்கும். அந்த மயிலுக்கு உணவு பழங்கள் வாங்கி கொடுக்கலாம், சாப்பிட வைக்கலாம். மயில் இறகு இருந்தால் அதை வாங்கி வந்து வீட்டில் வச்சுக்கலாம். இது மாதிரிலாம் இதெல்லாம் பரிகாரங்கள் தான். வேலு வந்து வீட்டில் வச்சு வழிபடலாம். வேல் வச்சு வழிபட்டால் சுத்தபத்தமாக இருக்கும் வீடு. அப்படி பயந்தீங்கன்னா நீங்கள் கோயிலில் இருக்கிற வேலுக்கு போய் அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். அந்த வேலுக்கு வந்து பூ போட்டு சாத்தி அர்ச்சனை பண்ணலாம், அதை வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு பலன் கண்டிப்பாக நல்லா தான் இருக்க போகுது. கெடுபலன் கொஞ்சம் நல்ல பலன் ஏற்படும். நான் சொன்ன பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் கடைசியாக நான் ஒன்று சொல்ல இருக்கிறேன் உங்களுக்கு விருச்சிகராசிக்காரங்களுக்கு. ஏன்னா இப்போது உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திங்க, அதுதான் சொல்ல வந்தேன். அதனால தான் எல்லோருடைய அனுசரணை போங்க, யார் உதவி செஞ்சாலும் வாங்கிக்கோங்க. நீங்கள் செஞ்ச உதவி இப்போ உங்களுக்கு ரெட்டிப்பாக பலன் கொடுக்கும். ரெட்டிப்புன்றது தொழில் உத்தியோக வியாபாரத்தில் மட்டுமல்ல, உங்களுக்கு செஞ்ச உதவிக்கும் கூட அந்த ரெட்டிப்பான மகிழ்ச்சி, ரெட்டிப்பான உதவிகள் தேடி வரும். அப்போது அந்த உதவிகளை பெறுறதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. அதனால் அதை பயன்படுத்திங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் தொடர்ந்து இறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, தியான மார்க்கத்தில் ஈடுபடுங்க. உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வேணும்னா யோகாசனம் பண்ணுங்கள். ஏன்னா பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து அடிக்கடி உடல் நோய்வாய்ப்படுவாங்க, ஒரு வேதாந்தமாக பேசுவாங்க, விரக்தியாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, இறை வழிபாடு பண்ணுறது கூட பண்ண முடியலனா கூட யோகாசனம் செய்யுங்க, தியானம் பண்ணுங்கள், இல்லைன்னா யோகாசனம் பண்ணுங்கள். அப்போ பண்ணும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியம் வந்தாலும் நீங்கள் எது வந்தாலும் செய்வீங்க, அதுக்குண்டான பலம் வந்து உங்களுக்கு வந்துடும். உங்கள் பலம் உங்களுக்கே தெரியாது. அதனால் உடம்பு ஆரோக்கியம் வந்தால் எந்த விருச்சிக ராசிக்காரங்களும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துணிந்து செயல்படுவாங்க, எல்லா வேலையும் முடித்து கொடுப்பாங்க, எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வருவீங்க. அதனால் இந்த புத்தாண்டு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்க போகுதுன்னு சொல்லி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.